அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மூன்று படங்களையும் நாம் பார்ப்போம். இந்த மூன்று படங்களையும் வைத்து நான் மூன்று தலைப்புகளிலே உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். முதல் தலைப்பு அழுகையின் நிரந்தரம். இரண்டாவது தலைப்பு அவமானம் உறுதி. மூன்றாவது தலைப்பு ஆபத்து பலவிதம். இந்த படங்களிலே முதல் படத்தை நாம் பார்ப்போம். ஒரு சகோதரி கண்ணீரோடு அழுகிறார். நம்முடைய வேத புத்தகத்திலே லூக்கா ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம் என்றால், நாயின் என்ற ஊரிலே வாழ்ந்த ஒரு சகோதரி, அவருடைய பெயர் சொல்லப்படவில்லை, ஆனால் அவரை பற்றிய விவரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய கணவனை இழந்து கைம்பெண்ணாக விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு ஒரே ஒரு மகன். பொதுவாக எல்லோரும் என்ன நினைப்பார்கள், ஆசைப்படுவார்கள், கணவன் இறந்து போனாலும் மகன் இருக்கிறான், மகன் தன்னை காப்பான், பார்ப்பான், பராமரிப்பான் என்ற நம்பிக்கையும் ஆசையும் எல்லாருக்கும் இருக்கும். இந்த சகோதரிக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசையும் நம்பிக்கையும் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டமாக அந்த மகனும் இறந்து போனார். யோசித்து பார்ப்போம். ஏற்கனவே கணவனை இழந்த துக்கத்தில் இருக்கின்ற ஒரு சகோதரி மகன் மூலமாக அந்த துக்கத்தை மறந்து மகனின் பராமரிப்பின் மூலமாக ஆறுதலை அடையலாம் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருந்த ஆசைப்பட்ட அந்த சகோதரிக்கு ஒரு பலத்த அடியாக கணவனும் இருந்த ஒரே மகனும் இறந்து போன அந்த நிலை. அந்த சகோதரி இந்த உலகத்திலே இனிமேல் ஒரு அனாதையாக, விதவையாக, ஒரு ஏழை தாயாக பராமரிப்பதற்கு, காத்து வழிநடத்துவதற்கு துணையற்ற ஒரு சகோதரியாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்படி என்றால் அந்த சகோதரியுடைய கண்ணீரை நாம் யோசிப்போம். கணவன் இறந்த போது அவருக்கு துவங்கின அந்த கண்ணீர் அது மறைவதற்குள்ளாக மகனின் இறப்பால் ஏற்பட்ட அந்த கண்ணீர் மறுபடியுமாய் அது தொடர்ந்தது, அது தொடர்ந்தது. கண்ணீரோடு இருக்கிறார். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை சந்திக்கின்றார்.
சந்தித்த போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சகோதரியை பார்த்து சொன்ன வார்த்தை, அழாதே. அப்படி என்றால் அந்த சகோதரி அழுது கொண்டே இருக்கிறாள். அதுதான் சரி, அதுதான் நியாயமும் கூட. கணவனையும் மகனையும் இழந்த அந்த சகோதரி இந்த உலகத்திலே ஒரு மனுஷியாக, ஒரு பெண்ணாக தனியாக வாழ முடியாதே என்ற நினைப்பிலே, பராமரிப்பதற்கு ஆள் இல்லையே என்ற நினைப்பிலே அழுகிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, நான் இந்த சிந்தனைக்கு ஒரு தலைப்பை கொடுத்தேன், இயேசு மட்டும் இல்லேனா, இயேசு மட்டும் இல்லாமல் இருந்தால். யோசித்து பார்ப்போம். அந்த சகோதரியை அந்த நாளிலே ஆண்டவருடைய பெரிய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் இயேசு அந்த சகோதரியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் அவருக்கு கிடைத்தது. இயேசு மட்டும் அந்த சகோதரியை சந்திக்காமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அதைத்தான் நான் முதல் தலைப்பாக சொன்னேன், அழுகை நிரந்தரமாக இருந்திருக்கும். The weeping will be a permanent one. நாயின் ஊரில் இருந்த மக்கள் இந்த சகோதரி நிலைமையை பார்த்து அழாதே என்று சொல்லியிருக்கலாம், அல்லது அந்த சகோதரியோடு சேர்ந்து அழுதும் இருக்கலாம். ஆனால் அதனாலே அந்த சகோதரிக்கு எந்த லாபமும் இல்லை. இயேசு மட்டும் அங்கே வராமல் இருந்தார். நான் யோசித்தேன், இயேசு அந்த வழியாக வருகிறார். அப்படி வரும்போது இன்றைக்கு பலர் செய்வதைப் போல கண்டும் காணாமல் ஏதோ மரித்த ஒருவரை தூக்கி கொண்டு உடல் தூக்கி கொண்டு போகிறார்கள், ஒரு பெரிய கூட்டமாக போகிறார்கள். சரி, அது அவருடைய வேலை, நம்முடைய வேலையை நாம் செய்வோம் என்று சொல்லி இயேசு பாராமுகமாக ஒதுங்கி போயிருக்கலாம். இல்லை, ஆண்டவர் ஒதுங்கி போகவில்லை. துக்கத்தோடு கண்ணீரோடு இருந்த அந்த சகோதரியை ஆண்டவரே நேராக சென்று சந்திக்கிறார். அந்த பகுதியை வாசித்து பாருங்கள். அழுது கொண்டிருந்த அந்த சகோதரி ஆண்டவரை பார்த்து அழைக்கவில்லை. தன்னுடைய அழுகைக்கு ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் என்று கேட்கவும் இல்லை. ஆண்டவரே அழாதே என்று சொல்லி அதை மட்டும் மற்றவர்கள் சொல்லி போனதைப் போல இயேசு சொல்லி போகவில்லை. மரித்து போயிருந்து அவனை அடக்கம் செய்வதற்காக தூக்கி கொண்டு போன அந்த பாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு, உயிரோடு எழுந்திரு என்று சொல்லி அவனை உயிரோடு எழுப்பி கண்ணீரோடு இருந்த அந்த தாயின் இடத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒப்படைத்தார். சகோதரனே சகோதரியே, இயேசு மட்டும் இல்லாமல் இருந்தார் அந்த சகோதரிய நிலைமை, அவருக்கு ஏற்பட்ட அந்த கண்ணீர் நிரந்தர கண்ணீராக, எப்போதும் அழுது கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மகளாக, அழுது அழுது கண்களில் கண்ணீரே அற்று போகக்கூடிய ஒரு நிலைமையை சந்திக்கக்கூடிய ஒரு மகளாக, அழுகையோடு தன்னுடைய உலக வாழ்க்கையை முடிக்கின்ற ஒரு மகளாக இருந்திருப்பார். ஆனால் இயேசு அங்கே இருந்திருந்தார், இயேசு அங்கே வந்திருந்தார். அதனாலே அவருடைய அழுகை நின்றது, அவருக்கு மகிழ்ச்சி நிரந்தரமானது. இயேசு மட்டும் இல்லைனா அந்த சகோதரி அழுகை நிரந்தரமாக இருந்திருக்கும். இன்னொரு படத்தை பார்ப்போம். அங்கே ஒரு பெரிய டெக்கரேஷன், மிக அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். இது நமக்கு கானா ஊரில் நடந்த திருமணத்தை நினைவு கூறுகிறது, நினைவுபடுத்துகிறது. யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவருடைய சீடர்கள், இயேசுடைய தாய் எல்லோரும் அந்த கல்யாணத்துக்கு சென்றிருந்தார்கள். குறிப்பாக அந்த ரெண்டாம் வசனம் மிக அருமையான ஒரு வசனம். அந்த திருமண வீட்டார் மிகுந்த ஞானத்தோடு இயேசுவையும் அந்த திருமணத்திற்கு அழைத்திருந்தார்கள். இயேசுவும் அந்த திருமணத்துக்கு வந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த திருமணத்திலே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி அதையும் நாம் படிக்கின்றோம். இங்கேயும் நாம் யோசிப்போம். திரு ஒரு திருமணம் என்றால் பலர் வந்திருப்பார்கள். பொதுவாக நம்முடைய திருமணங்களிலே கூட உயர்ந்தவர்கள், படித்தவர்கள், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அழைப்போம். அப்படி அழைப்பது நம்முடைய திருமணத்திற்கு, நம்முடைய வீட்டிற்கு, குடும்பத்திற்கு ஒரு பெருமையை கொடுக்கும் என்று சொல்லி அந்த நினைப்பிலே அழைப்போம். அந்த கானாவூர் திருமணத்தினுடைய அந்த வீட்டாரும் கூட நிச்சயமாக அந்த ஊரில் இருந்த உயர்ந்தவர், பெரியவர், படித்தவர், பட்டதாரிகள் எல்லாரையும் அழைத்திருப்பார்கள். எல்லாரும் வந்திருக்கிறார்கள். யூத ஒழுங்கின்படி, மரபின்படி வருகிற விருந்தாளிகளுக்கு திராட்சை ரசம் கொடுக்க வேண்டும். கோயம்புத்தூர் பகுதிக்கு நாம் சென்றால் எந்த வீட்டுக்கு சென்றாலும் போன உடனே ஒரு டம்ளரிலே தண்ணீர் கொடுப்பார்கள். கேட்டதற்கு இது எங்களுடைய ஊர் வழக்கம். வெளியிலிருந்து வருகிறவர்கள் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து வருகிறார்களோ தெரியாது, தாகத்தோடு வரலாம். அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக நாங்கள் தண்ணீர் கொடுப்போம். அதே போன்று யூத பரம்ப பாரம்பரியத்தில் திருமணத்திற்கு வருகிற விருந்தினர்களுக்கு திராட்சரசம் கொடுப்பது வழக்கம். கானா ஊரில் நடந்த திருமணத்திலே திராட்சரசம் விருந்தினருக்கு கொடுத்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக திராட்சரசம் தீர்ந்து போனது. விருந்தாளிகள் ஏராளம் இருக்கிறார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், அந்த திருமண வீட்டாருடைய அந்த மனநிலை, அவருடைய முகம் வாடி போய் சோகத்தில் கவலையோடு கண்ணீரோடு வந்த விருந்தாளிகளுக்கு திராட்சரசம் கொடுக்க முடியலையே. அந்த விருந்தாளிகளை எல்லாம் நாம் வீடு தேடி போய் அழைத்தோம், நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நம்மால் திராட்சை ரசத்தை கொடுக்க முடியவில்லையே. அந்த திருமண வீட்டார், மாப்பிள்ளை வீட்டாராக இருந்தாலும் சரி, பெண் வீட்டாராக இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளங்கள் எல்லாம் மிகுந்த கவலையோடு இருந்திருக்கான். அவர்கள் மட்டுமல்ல, அந்த திருமண வீட்டாரோடு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கும் இந்த மனவேதனை ஏற்பட்டு அவர்களையும் கவலைப்பட்டிருப்பார்கள். எல்லாவற்றையும் விட திருமண வாழ்வுக்குள்ளாக அந்த மணமகனும் மண மகளும் அன்றைக்குத்தான் திருமண வாழ்வை துவங்கப் போகிறார்கள். யோசித்து பாருங்கள், துவங்குகின்ற அந்த முதல் நாளே ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை. அருமையான சகோதர சகோதரியே, நம்ம ஊராக இருந்தால் மிக எளிதாக சொல்லியிருப்போம், நான் அப்போவே சொன்னேன் இந்த பொண்ணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி. இந்த பொண்ணு வந்ததுனால்தான் இந்த திருமணத்தில் இவ்வளவு குறைவு ஏற்பட்டு நாம் அசிங்கப்பட வேண்டிய, அவமானப்பட வேண்டிய நிலைமை வந்தது என்று சொல்லி எல்லா பழியையும் பாவத்தையும் அந்த பெண் மீது சுமத்தியிருப்போம். ஆனால் என் அருமையான சகோதரி சகோதரியே, இத்தனை காரியங்களையும் அவைகளுக்கெல்லாம் விடை கொடுத்து ஆஸ் ஆண்டவர் இயேசு அங்கே இருந்ததினாலே அந்த குடும்பத்தின் மக்கள் அவமானப்படவில்லை. இயேசு மட்டும் இல்லாமல் இருந்தால் உறுதியாக அந்த திருமண வீட்டிலே திருமண வீட்டாருக்கு நிச்சயமான ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கும். என்னையா கல்யாணத்துக்கு கூப்பிட்ட, நீ கூப்பிட்டேன்னு சொல்லி வந்தோம், ஒரு திராட்சரசம் கூட உன்னால் கொடுக்க முடியலையா, என்னையா கல்யாணம் பண்ற, ஏளனமாக கேவலமாக பேசியிருப்பார்கள்.
அருமையான சகோதரி சகோதரியே, இயேசு மட்டும் இல்லைன்னா யோசித்து பார்ப்போம். அந்த திருமண வீட்டார் ரொம்ப ஞானத்தோடு செஞ்சாங்க. இயேசுவை அழைத்திருந்தார்கள். இயேசு வந்திருந்தார். இயேசு வந்ததினாலே தான் அந்த குடும்பத்திற்கு ஏற்பட இருந்த அவமானம் நீங்கியது, கவலை கண்ணீர் மாறியது. புதுமண தம்பதியர் கவலையை மறந்து தங்களுடைய இல்லற வாழ்க்கையை துவங்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு மட்டும் இல்லைனா யோசித்து பார்ப்போம். ஆகினாலே தான் அந்த ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், அவமானம் உறுதி நிச்சயம். ஆனால் இயேசு வந்ததினாலே அவமானம் நீங்கி அகமகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி, குதூகலம், கொண்டாட்டம். இன்னொரு படத்தை பார்ப்போம். ஏராளமான மக்கள். பொதுவாக இப்படிப்பட்ட அந்த படத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு கூட்டத்திலே அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். இது நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை ஆசீர்வதித்து ஆயிரக்கணக்கான மக்களை உண்பித்த அந்த நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இது நான்கு நற்செய்தி நூட்களிலேயும் இருக்கிறது. மத்தேயு பதினான்காம் அதிகாரம், மார்க் ஆறாம் அதிகாரம், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம், யோவான் ஆறாம் அதிகாரம். நான்கு அதிகாரங்களிலேயும் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமான கூட்டம் மூன்று நாள் ஆண்டவரோடு தங்கி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரத்திலே நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம், ஆண்டவர் முகத்தை மட்டும் பார்ப்பதில்லை, நம்முடைய வயிற்றையும் பார்க்கிறார். போதனை மட்டும் செய்கிறவர் அல்ல, உடலுக்கு தேவையான உணவையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே மக்களை பார்க்கிறார், சோர்வோடு இருக்கிறார்கள். தம்முடைய சீடர்களை அழைத்து இவர்களுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போது சீடர்கள் நியாயமாக அவர் சொன்னது சரிதான், வனாந்தரமான இடம், கடைகள் இல்லை, கடைகள் இருந்தாலும் காசு இல்லை, காசு இருந்தாலும் உணவு இல்லை, எனவே ஒன்றும் செய்ய முடியாது, இவர்களை அனுப்பிவிடும் என்று சொல்லி சீடர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை அனுப்பவில்லை. இயேசு சொல்கிறார், ஏற்கனவே இவர்கள் தளர்ந்து போய் சோர்வோடு இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட நிலையில் அவர்களை நான் அனுப்பினேன் என்று சொன்னால் வழியிலே மயக்கம் போட்டு விழுந்து விடலாம், மரித்தும் போகலாம், எது வேண்டுமானால் நடக்கலாம். உணவு கொடுப்போம், பந்தி இருக்க செய்யுங்கள் என்று சொல்லி உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன என்று சொல்லி கேட்டு வாங்கி அதை ஆசீர்வதித்து அதை உண்ட ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேராம். அப்படி என்றால் பெண்கள், குழந்தைகள், மீதியானது பன்னிரண்டு குடைகள். இப்படி ஏராளம். அருமையான சகோதர சகோதரியே, இயேசு மட்டும் அன்றைக்கு அங்கே இருந்து அந்த தளர்ந்து போன சோர்ந்து போன அந்த மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை, ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யாமல் இருந்திருந்தால் யோசித்து பார்ப்போம். சீடர்கள் சொன்னபடியே, சரி, சீடர்கள் சொல்வது நியாயம்தான், இது வனாந்தரம், பணமில்லாத நேரம், உணவு இல்லாத இடம், ஆகையினாலே சீடர்கள் சொல்வதை போல அனுப்பிவிடுவோம் என்று சொல்லி இயேசு அனுப்பியிருந்தால் என்னென்னமோ நடந்திருக்கலாம். ஆபத்துகள் நிச்சயமாய் நடந்திருக்கும். ஆகையினாலே தான் அந்த மூன்றாவது தலைப்பை நான் சொன்னேன். ஆபத்துக்கள் பலவிதமாக இருந்திருக்கும். மயக்கத்தினால் விழுந்திருக்கலாம், மரித்து போயிருக்கலாம், அல்லது பசியின் கொடுமையினாலே உடலிலே பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். என்னென்னமோ நடந்திருக்கும். ஆனால் இயேசு இருந்ததினாலே, இயேசு அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த மனம் ஆண்டவரிடத்தில் இருந்ததினாலே எந்த ஆபத்தும் நடக்கவில்லை. எல்லோரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். மீதியும் இருந்தது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். தனி மனிதனாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நிறுவனமாக இருக்கட்டும், திருச்சபையாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு நமக்கு அவசியமான ஒருவர் இயேசு. இயேசு மட்டும் நம்மோடு இருந்தால் அவர் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். நம்முடைய தேவைகளை எல்லாம் தீர்க்கிறவராய், நம்முடைய கண்ணீரை எல்லாம் துடைக்கிறவராய், நம்முடைய அவமானத்தை நம்மை விட்டு விரட்டுகின்றவராய், நமக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நம்மை காத்து பார்த்து பராமரித்து நடத்துகிறவராய் அவர் இருப்பார். இயேசு இயேசு மட்டும் போதும். இயேசு மட்டும் இருந்தால் எல்லாம் நமக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியோடு வாழலாம். இயேசுவை நாம் அதிகமாய் நேசிப்போம். இயேசு நம்மை நேசிக்கும்படியாக நாம் இந்த உலகத்தில் இயேசுவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவின் அன்பையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று இந்த உலக வாழ்க்கையை நடத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.